Disclaimer: இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் லோன் அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரண விஷயமா மாறிடுச்சு. அதுலேயும் குறிப்பாக அப்ளிகேஷனில் லோன் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப வந்துட்டு சிம்பிளாக மாறிடுச்சுங்க. இதில் 7 நாள் அப்ளிகேஷன் வந்துட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம தொடர்ந்து வீடியோ அப்படின்றது போட்டுட்டு இருக்கோம். எப்படி கண்டுபிடிக்கிறது 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது, இதில் எடுத்தால் நம்மளுடைய அக்கௌண்ட் என்ன ஆகும் அப்படின்றத பற்றிலாம் நம்ம தொடர்ந்து வீடியோவாக பதிவிட்டுட்டு வரோம். சரி, ஓகே. இந்த வகையில் நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் தொடர்ந்து இந்த கேள்வியை நம்மக்கிட்ட வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நீங்கள் எல்லா அப்ளிகேஷனும் விட்டுருங்க, நல்ல அப்ளிகேஷனில் நான் லோன் எடுக்கும் பொழுது என்னென்ன ஆவணங்கள் என்கிட்ட கேட்பாங்க, என்னென்ன விஷயங்களை என் தரப்புலேருந்து நான் பண்ண வேண்டியது இருக்கும், என் தரப்புலேருந்து நான் எப்படி ப்ரிப்பேர் ஆகிக்கணும் அப்படின்றத வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ முதல்ல ஒரு சின்ன ஒரு டிஸ்கிளைமரையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் என்னென்ன ஆவணங்கள் வேணும் அப்படின்றதுக்குள்ள போறேன். ஒரு லோன் அப்படின்றது நமக்கு வரணும்னா, டிஸ்கிளைமர் தான் இது, ஒரு லோன் நமக்கு வரணும்னா அது அவர்கள் கேட்கக்கூடிய ஆவணங்கள் இருந்தாலும் இல்லாட்டியும் ஒருத்தருக்கு வரக்கூடிய லோன் அப்படின்றது இன்னொருத்தருக்கு வராது. அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்கள் இருந்தாலும் எல்லாமே சிஸ்டமேட்டிக் தான். அப்போ உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்ட்ரி, உங்களுடைய கிரெடிட் ப்ரொஃபைலு, நீங்க எப்படி பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் பொறுத்து உங்களுடைய மாத வருமானம் எவ்வளோ, இதெல்லாம் பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக அது மாறும். ஒருவேளை இதெல்லாம் வச்சு நீங்க கொடுத்தாலும் அது ரிஜெக்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு லோன் எடுக்கும் பொழுது அதனுடைய வட்டி விகிதம் என்ன, யார் இந்த அப்ளிகேஷன், ஸோ அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம போய் தயவு செஞ்சு பார்த்துடணும். பார்க்காம எந்த ஒரு லோனையும் நம்ம எடுக்கக்கூடாது. அதுதான் ஃபினான்ஷியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் லோன் எடுக்கும் பொழுது. இப்போ போலாங்களா வீடியோக்குள்ள? சரி வாங்க போகலாம். அதாவது ஒரு அப்ளிகேஷன் நமக்கு எப்படி லோன் தராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சிபில் ஸ்கோர், நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வர்றது, அதுக்கப்புறம் நம்மளுடைய மாத வருமானம், இதெல்லாம் வச்சு தான் லோன் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஒவ்வொரு அப்ளிகேஷன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இந்த ஆவணங்கள் எங்களுக்கு தேவை, இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க லான்ச் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ரேண்டமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லோன் ப்ராசஸ் அப்படின்றது, அப்ளிகேஷன் லோன் ப்ராசஸ் அப்படின்றது உங்களுடைய மாத வருமானத்தை வச்சு தான் குறிக்கப்படுது. உங்களுடைய வருமானம் எவ்வளோ, அப்போ அந்த வருமானத்துக்கு தகுந்த லோன் அப்படின்றது. அதிகமாக அப்ளிகேஷன்ல பெரிய தொகை அப்படின்றது கை மாறுறது கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் ஒரு பெரிய தொகைக்காக நம்பி அப்ளிகேஷனுக்குள்ள போறீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் டவுட்டு தான். சரி, ஓகேங்க. அடுத்த கட்டம் அப்படின்றது ஒரு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது பர்ஃபெக்டான பேங்க் அக்கௌண்ட். அந்த பேங்க் அக்கௌண்ட்ல மாத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு சேலரிடு அப்படின்ற ஒரு பேர்ல கிரெடிட் ஆகணும், ஸ்டேபிள் இன்கம். அடுத்தது ஆதார் கார்டு, பேன் கார்டு, இது KYC டாக்குமெண்ட்னு சொல்லுவாங்க. இன்கம் ப்ரூஃப் நமக்கு தேவை. அப்புறம் KYC document அப்படின்றது நமக்கு தேவை. Aadhaar card, PAN card, voter ID, so something என்ன விஷயங்கள் தேவையோ அந்த இடத்துல கேட்பாங்க. அப்புறம் பர்மனன்ட் அட்ரஸ், டெம்பரரி அட்ரஸ், இதுக்கான டீட்டெயிலும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அடுத்தது வேற என்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க உங்களுடைய அலுவலகத்துல தான் வேலை செய்றீங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப் கேட்கலாம். ஜாப் ஆஃபர் லெட்டர் கேட்கலாம். இல்லை உங்களுடைய சேலரி ஆஃபர் லெட்டர் வந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆஃபர் லெட்டர் அப்படின்றது வந்துட்டு கேட்கலாம். இந்த மாதிரி என்ன வேணா நீங்க ஜாயினிங் லெட்டர் இந்த மாதிரி எது வேணா வந்துட்டு கேட்கலாம். ஸோ இதுதான் ஒரு ப்ராப்பர் கட்டமைப்பு. அதை நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா income proof, salary proof, உங்களுக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு KYC, அதுக்கப்புறம் வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இது மட்டும் இருந்தாலே உங்களுடைய புகைப்படம் அதெல்லாம் டீட்டெயிலாக பேசிக் டீட்டெயில் அப்படின்றது அதுக்குள்ளே போட்டு எடுத்து உங்களுக்கு லோன் அப்படின்றது கொடுத்துருவாங்க. இதில் ஒரு சில லோன் உங்களுக்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட் வேணாம்பாங்க, ஒரு சில சேலரி ஸ்லிப் வேணாம்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வேணாம்னு சொல்லிட்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுங்க, நாங்கள் போய் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படின்றது அடுக்கிக்கிட்டே போகலாம். பேசிக்காக ஒரு லோன் அப்படின்றது எப்படி செயல்படுறது, எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, வருமானத்தை எப்படி திரும்ப கட்டுவாங்க, அதாவது லோன் வாங்கிட்டாங்கன்னா அந்த பணத்தை எப்படி திரும்ப கட்டுவாங்க, இவங்களுடைய வருமானத்துக்கு எவ்வளோ லோன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க. கிரெடிட் ஹிஸ்ட்ரி, சிபில் ஸ்கோர் இதுக்கெல்லாம் எப்படி லோன் கொடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் ஒரு லோன் அப்படின்றது வரும். கேட்கறத கொடுத்துட்டா நமக்கு வந்துட்டு அவங்க டாப்பாக ஒரு லோன் அமௌண்ட் சொல்லியிருக்காங்க அது கொடுத்துருவாங்கடா அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. இது எல்லாமே சேஞ்ச் ஆகும், இதில் மாற்றங்கள் அப்படின்றது வரும். அடுத்தது நான் என் தரப்புல இருந்து என்ன பண்ணணும் அப்படின்றத கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் உங்க தரப்புல இருந்து எதுவுமே பண்ண தேவையில்ல தாங்க. என்னங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆடா ஆமாங்க, உங்க தரப்புல இருந்து நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்க நல்ல அப்ளிகேஷனான்னு பாருங்க, அங்கீகரிக்க அப்ளிகேஷனான்னு பாருங்க, ஆர்பிஐல இந்த அப்ளிகேஷனுக்கான பெயர் இருக்கா அப்படின்றத பாருங்க, ஆர்பிஐ அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு பாருங்க. அவங்க என்ன வேணா நான் ஆர்பிஐ ரெஜிஸ்டர்டு அந்த ரெஜிஸ்டர்டு அவங்க என்ன வேணா அங்கே போட்டிருக்கலாம் லெட்டர்ல எழுத்துல. ஆனா உண்மையாலுமே இவங்க ஆர்பிஐல இருக்கிறாங்களா அப்படின்றத நீங்க போய் ஆர்பிஐயோட அஃபிஷியல் வெப்சைட்ல செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய குவிந்த வண்ணமா இருக்கு. நீங்க காலையில கூட மதியமும் காலையில ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன், இது போல் இந்த 7 நாள் அப்ளிகேஷன் எப்படி செயல்படுது, என்ன மாதிரி இருக்கிறாங்க அப்படின்றத வந்துட்டு அதில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ இப்படி தான் அந்த எல்லா அப்ளிகேஷனை கண்டுபிடிக்கணும், இத்தனை அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் அப்படின்றது பிளே ஸ்டோரில் வந்த வண்ணமாக இருக்குது. அதே போல் மக்களுக்கு பணம் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது என்னுடைய சஜஷன் முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேங்க்கை அப்ரோச் பண்ணுங்க, பேங்க் மேனேஜர்கிட்ட பேசுங்க, அங்கே போய் உதவி மேலாளர்கிட்ட பேசிட்டு எனக்கு லோன் வேணும் அப்படின்ற ப்ராசஸை போங்க. அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இது இருந்தால் தான் கொடுப்பான், அது இருந்தால் தான் கொடுப்பான், இப்படி இருந்தால் தான் கொடுப்பான், அப்படி இருந்தால் தான் கொடுப்பான் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விஷயங்களை சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள் உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்ப்பீங்க. அந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இல்லை அப்படின்னா சரி ஓகே இதை ரெடி பண்ணுறதுக்கு வேற என்ன வேணும் அப்படின்ற மாதிரி போகலாம். நான் அங்கே கேட்டு பார்த்தா கிடைக்கல, வீட்டில் கேட்டு பார்த்தா கிடைக்கல, ஆஃபீஸில் கேட்டு பார்த்தா கிடைக்கல, எனக்கு எங்கேயுமே கிடைக்கல, அதனால தான் நான் இந்த ஒரு ஆப்ஷனுக்குள்ள வந்திருக்கேன்னா ஸோ உங்களுடைய விருப்பம் தான் அது. இல்லை நான் டேரெக்டாக எங்கேயுமே கேட்கல, நான் ஏங்க அவங்ககிட்ட எல்லாம் போய் கேட்டுக்கிட்டு நான் டேரெக்டாக ஆப்குள்ள வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அப்ளிகேஷன் அப்படின்றதுல ஸோ எடுத்த உடனே பெரிய தொகையும் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு மொத்த கடனையும் அடைக்கிற அளவுக்கு தொகை அப்படின்றது பெருசாக கை மாறாது. அப்படி கை மாறணும்னா கிரெடிட் ஹிஸ்ட்ரி சூப்பராக இருக்கணும், ரீபேமெண்ட் பக்காவாக பண்ணியிருக்கணும், உங்களுடைய சிபில் ஸ்கோர் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய சிபில் ஸ்கோர் அப்படின்றது இருக்கணும். மினிமம் 650 இருந்தெல்லாம் இங்கே வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் மணிவேவில் பார்த்துருக்கேன், 650 600 அபோலாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் லோன். அப்போ கிரெடிட் ஹிஸ்ட்ரிலாம் நல்லா இருந்து அதெல்லாம் இருக்குன்னா அப்போ கூட ஒரு டீசெண்டான அமௌண்ட் அப்படின்றது கிடைக்குமான்றது சந்தேகம் தாங்க.
அதனால என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல பேங்க் ஃபைனான்ஸு இங்கெல்லாம் போய் நேரில் ட்ரை பண்ணிட்டு என்ன உங்க சிபிலில் பிரச்சனை இருக்குது அப்படின்றத நேரில் போய் தெரிஞ்சுக்கோங்க. அப்புறமேட்டுக்கு நீங்கள் அப்ளிகேஷனில் மூவ் பண்ணுறது it's better அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லை எனக்கு இதெல்லாம் குழப்பமாகவே இருக்குது அப்படின்னா SEBI registered or financial advisor இவங்களை வந்துட்டு அணுகி நீங்கள் அவங்க மூலியமா டவுட்டை கேட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் லோன் எடுக்கணும், என்ன பண்ணுறது, என்ன ப்ராசஸ், எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்றத வந்துட்டு நீங்கள் அவங்க மூலியமா வந்துட்டு கேட்டுக்கலாம். நான் எடுக்கிறதே 20,000, 30,000, 10,000, 5,000. நான் எதுக்கு அவங்களுக்கு ஒரு பீஸை கொடுத்து அவங்கள்ட்டெல்லாம் போய் கேட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு தயவு செஞ்சு I'm sorry, நான் 10,000 5,000க்கு சொல்லலை. ஒரு பெரிய தொகைக்காக தான் நிறைய பேர் இந்த அப்ளிகேஷன் கான்செப்ட்ல வராங்க. Because அவங்க அப் டு வந்துட்டு 10 lakh போட்டிருக்காங்க, அப் டு வந்து 5 lakhs போட்டிருக்காங்க, அப் டு வந்துட்டு 20 lakhs போட்டிருக்காங்க. ஓகே, இந்த இதில் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ரீசன் தான் அப்படிலாம் வந்துட்டு வந்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப கொடுக்க மாட்டாங்க, வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நீங்கள் எடுத்து எப்படி கரெக்டாக கட்டுறீங்களோ அதை பொறுத்து இவங்க கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு, ஆமாம் கம்மியாக கொடுத்தாலும் பரவாயில்ல, அதுக்குள்ளே போகிறேன்னா அதுக்குள்ள கம்மியான 10,000க்கு கீழே கம்மியான அமௌண்ட்டுக்கு ஏன் போறீங்க, போகாதீங்க. அதுக்கு நீங்கள் ஏதாவது பார்ட் டைம் வேலை பார்த்து சம்பாரிச்சு அந்த காசை கட்டிடுங்க. வட்டி அதிகம், லேட் பேமெண்ட் சார்ஜஸ் அதிகமாக போடுவாங்க, சில நேரங்களில் கால் வரலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. நிறைய கால் வரலாம், உங்களை வந்துட்டு இந்த 7 நாள் அப்ளிகேஷன் மாதிரி பிஹேவ் பண்ணலாம். நாங்கள் அங்கேருந்து பேசுகிறோம், இங்கேருந்து பேசுகிறோம், நீங்களே போய் லாக்கப்பை திறந்து உள்ளே போய் உட்காந்துங்க அப்படின்னு சொல்லி என்ன சொன்ன மாதிரி வந்துட்டு சொல்லலாம். இந்த மாதிரிலாம் நிறைய வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அப்ளிகேஷன் மூவிங் அப்படின்றது வட்டி இல்லாத அப்ளிகேஷன், அவங்களுடைய வட்டி கம்மியாக இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி அப்ளிகேஷனுக்குள்ள வேணா உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் போகலாம். இல்லை எனக்கு எதுன்னே தெரியாம அப்படின்ற மாதிரி ரேண்டமெல்லாம் போயிடாதீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். வேற ஏதாவது கேள்விகளும் இருக்கும், அதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த video like, subscribe, share, comment எல்லாமே வந்துட்டு பண்ணிட்டீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ ரெஃபர் ஆகும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.